வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada வினுடைய பிரத்யேக தமிழ் செய்திகளுடன். நபர் ஒருவர் நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். மனிடோபாவை சேர்ந்த நபர் ஒருவர் தான் தனக்கு தூக்கத்தில் நடக்கும் வியாதி இருப்பது போல தூக்கத்திலே பாலியல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஒரு வியாதி, வினோத வியாதி இருப்பதாக கூறியிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே சிறுவன் ஒருவனுக்கு எதிராக அவர் பாலியல் சீண்டல்களை மேற்கொண்டதாக கடந்த 2020ஆம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. 11 வயதான சிறுவன் ஒருவனின் மீது அவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில்தான் இந்த குறிப்பிட்ட நபர் தனக்கு இருக்கின்ற விசித்திரமான நோயை பற்றி நீதிமன்றத்திலே கூறியிருந்தார். அதை ஏற்றுக்கொள்ளாத நீதிபதி கூறியிருக்கின்ற விடயம் என்னப்படி என்று சொன்னால், இப்படி ஒரு நோய் இருந்தாலும் கூட அவருக்கு நோய் இருப்பதை அரசு வழக்கறிஞர் மருத்துவ சான்றுகளுடன் நிறுவியிருந்தாலும் கூட இந்த சம்பவம் நடைபெற்ற போது அவர் குடிபோதையில் இருந்ததால் மருத்துவ காரணங்களால் அவர் தப்பிப்பதற்கு நீதிமன்றம் அனுமதிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக 11 வயதான சிறுவன் ஒருவன் மீது நடத்தப்பட்டிருக்கின்ற அந்த பாலியல் தாக்குதல் மருத்துவ காரணங்களால் நியாயப்படுத்தப்படுமாக இருந்தால் அது நிச்சயம் சரியான ஒரு முன்னுதாரணமாக இருக்காது. தவிர்த்து அந்த நபர் நிச்சயம் சமூகத்திற்கு ஆபத்தான ஒரு நபராகத்தான் கருதப்படுவார். ஏனென்றால் அவருடைய அடிமனதிலே சிறுவர்களுக்கு எதிரான ஒரு பாலியல் நோக்கு இருந்திருக்கின்றது என்பது இதனூடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், அந்த நபர் கடுமையான உளவள சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டியதும் அதே போல தனிமைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்றாக, அதாவது சமூகத்தினுடைய பாதுகாப்பிற்கு அவசியமான ஒன்றாகவும் இந்த இடத்திலே கருதப்படுகின்றது. இது எப்படியோ நேயர்கள் இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். அதே போல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அதே போல சில செய்திகள் அதுவான ஆவணங்கள் பகிரப்பட வேண்டும் என்று சொன்னால் நேயர்கள் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே கீழே வாட்ஸ்அப் குழுவிற்கான இணைப்பு இருக்கின்றது, அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் இணைப்பு இருக்கின்றது. மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி.